மனிதனால் நிர்ணயிக்கப்படல, தெய்வம் தனக்கு வேணுங்கிறத தானே நிர்ணயிச்சு கொண்ட ஒரு கேத்திரம் தான் இந்த இடம். அதனால இந்த வேத தர்ம கேத்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, வேதம் முதல்ல தர்மத்தை சொல்லுது. தர்மம் என்னத்தை சொல்லுதுன்னா அறத்தை சொல்லுது. நீ அறவழி நடப்பாயானால் உனக்கு வந்து எல்லாமே தானா உன்னை தேடி வரும். இதுதான் இந்த தர்மமே. அந்த தர்மத்தோட கூடின இந்த இடத்துல ஒவ்வொரு வருடமும் சகசிர சண்டி சகசண்டி எல்லாம் இங்க வந்திருக்கவா எல்லாரும் வந்து பண்றாங்க. இன்று 11வது ஆண்டு துவக்கம். 11வது ஆண்டு சகசண்டின்னா அயுத்த சண்டி, 10,000 ஜபம் 1000 ஹோமம். எப்படி சாமி அப்படின்னா தெரியாதுப்பா. குருஜி எனக்கு சொன்னாங்க, 10,000 ஜபம் பண்ணா 1000 ஹோமம் பண்ணிடுவோம். ஆனா 10,000 ஜபம் 1000 ஹோமத்துக்கு 13 அத்தியாயத்துக்கு 13 வகையான பண வகைகள், 13 நிறமான பட்டுப்புடவை. இந்த 13 நிறமான பட்டுப்புடவை ஒரு அத்தியாயத்துக்கு கொண்டு வச்சீங்கன்னாலே சாமியார் தியாகத்தை சேர்த்து 1900 பட்டுப்புடவை. யார் நானா செய்யறேன்? போன மாதம் அமாவாசைக்கு தான் பத்திரிகையே அடிக்க வந்துச்சு. இந்த மாசம் அமாவாசை ஹோமம் காசு இருக்கா? இல்ல. யார் நடத்துறான்னா குருஜியோட ஆசீர்வாதத்துல இந்த அப்பா நடத்துறா. நான் நடத்துறேங்கிற ஒரு பேச்சு கூட கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு எனக்கு எது தேவை அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு ஒரு உருளைக்கிழங்கு தேவை, வெங்காயம் தேவை. இன்னைக்கு ஆக்சுவலி சமைக்கிறது திருப்பூர்ல இந்த கோயில தெரியாத ஆள் ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு போயிருக்க. அவரு 1.5 டன் வெங்காயம் 1.5 டன் உருளைக்கிழங்கு ஏற்றி விடுறாரு. இது யார் சொல்ல முடியும்? இன்னைக்கு இருக்கிற அரிசி ஸ்டாக்குக்கு 2 நாளைக்கு தான் எனக்கு போதும். ஆனா நான் ஏற்றி வந்துகிட்டு 35 டன் அரிசி யாரோ ஒரு ஆள். எப்படின்னா நீ தர்மத்தையும் தெய்வத்தையும் நாடுவாயானால் குருவர் ஆசீர்வாதத்தில், அந்த இடத்துல குருவ ஆசீர்வாதம். தர்மத்தையும் தெய்வத்தையும் நாடுவாயானால் தர்மமும் தெய்வம் உன்னை தேடி நாடி வரும். தர்மம் உன்னை தேடி நாடி வந்ததுன்னா நீ என்ன கேட்கிறியோ அது கிடைக்கும். தர்மத்துக்கு புறப்பு இல்லாமல் நீ எதை கேட்டினாலும் கிடைக்கும் இந்த மண்ணில். ஏன்னா இங்க வேற எதுவும் கிடையாது. இது என்ன சொந்தம்? எவ்வளவு பெரிய கற்கள் கோயில் தேவையில்லையே. நான் காசு சம்பாதிக்கணும் காசை பார்க்கணும் அப்படின்னா சிமெண்ட்ல கட்டி போனேன். ஏன் இப்பதான் எனக்கு அந்த வாஸ்து தப்பா போட்டா கட்டுறதுக்கு வீடே இப்பதான் கொடுத்துருக்கான் அம்பாள் எனக்கு. அது மாதிரி நீ வாழணும். இந்த அம்பாள் இந்த மண்ணுக்கு வர்ற அவ்வளவு பத்தி வாழ வைக்கணும். அதுதான் எங்களோட தாரக மந்திரம். அன்புடன் உலக மக்கள் அனைவரும் ஆனந்தமாய் வாழ வேண்டுங்கிற ஒரே தாரக மந்திரத்துல கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில் தான் இந்த இடம். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த யாகத்துக்கு வந்து உண்மையிலேயே என்னை விட எனக்கு தெரியாதவங்க இந்த கோயிலை பத்தி விளம்பரம் பண்ணி வெளியில வர்றவங்க நிறைய இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாங்க, லண்டன்ல இருந்து வர்றாங்க, சிங்கப்பூர்ல இருந்து வர்றாங்க, எனக்கு தெரியாது.
ஏன்னா நான் நெட்டு பார்த்து யாருக்கும் கனெக்ஷன் கொடுக்கறது இல்லை. ஆனா அந்த வர்றவங்க அவ்வளவு பேரும் குழந்தை இல்லாதவங்களோ, கேன்சர்னாலேயோ, இல்ல எனிவே எந்த விதமான நோயா இருந்தாலும் சௌரியம் அடைகிறாங்க. அந்த சௌரியம் அடையறதுக்கு நன்றி தெரிவிக்க வர்ற கூட்டமே இங்க வந்தாலே இந்த கோயில் பத்தாது. ஏன் அப்படின்னா உயிரோட்டமான இந்த அம்மா இது உங்கள் தெய்வம். இந்த அம்பாள் உங்கள் தெய்வம். நடத்தப்படும் யாகம் உங்களுக்காக. இந்த லோகசேம சங்கல்பம் தான் தவிர ஒழிய தனிநபர் சங்கல்பம் இல்லை. இந்த சேத்திரத்தை பொறுத்தவரையிலும் நானும் எங்க போனாலும் மாலை வாங்க மாட்டேன், யாரும் வந்தாலும் நான் மாலை போட மாட்டேன். இதான் என்னோட இது. அப்படி மாலை போட்டு வர்றதா இருந்தா அந்த கோயிலுக்கு நீ வர வேணாம். ஏன்னா 10 ரூபா இந்த உழைச்சி சம்பாரிச்சு வர அந்த காசு கொடுத்து அந்த கோயில் கட்டினா போதும். அப்படி கட்டப்பட்ட இந்த திருக்கோயில் தான் இது. ஏன்னா சண்டி ஹோமம் பண்ணணும்னு வச்சுங்க, ஒவ்வொரு வருஷம் பார்த்துருக்கலாம். சண்டி ஹோமத்துல ஒரு வாட்டி ஒரு வருஷம் சண்டி ஹோமம் வச்சுட்டோம், ஃபண்ட் இல்ல, கொடுக்கிறேன்னாலும் கொடுக்கல. என்ன பண்றதுன்னா வச்சிருவோம் அப்படியே முடிவு பண்ணியாச்சு. அப்ப இந்த அம்பாள் அங்க இருக்கா, கீத்து கொட்டாயில இருக்கையில எவ்வளவு. ஆனா அந்த கூட்டம் வந்துச்சுன்னா இது இந்த அளவு பாதி அளவுக்கு வரும். என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கல, கடஸ்தாபனம் பண்ணியாச்சு, ஹோமம் ஆரம்பிச்சாச்சு. சஹஸ்ர சண்டி ஆரம்பிச்சா மழை புடிச்சு ஊத்துனதுன்னா 3 நாளும் உள்ளார உள்ள வெளியில போக முடியல, வெளியில உள்ள உள்ளார வர முடியல. எனக்கு செலவே இல்லாம இந்த அம்பாள் நடத்தி கொடுத்தா. அதுதான் இந்த அம்பாள்கிட்ட உள்ளது. நீ 10 ரூபா வச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்து செலவு பண்ணலாம், காசே இல்லைனாலும் அதை எப்படி வேணாலும் இந்த அன்பா வாங்கிக்கலாம். அப்படி செய்யப்படுற இந்த யாகம் நாளை காலை 6 மணிக்கு கோ பூஜை, கஜ பூஜை எல்லாம் நடக்கும். அதை படுத்துட்டு ருணமோச்சன கணபதினு ஒரு கணபதி. சாமி, ருணமோச்சன கணபதினா என்ன? புத்தி விநாயகர், புத்தி விநாயகர் நான் பார்த்திருப்போம் அப்படின்னு மக்கள் கேட்கும். கடன், ருணம்னா கடன். இந்த ருணமோச்சன கணபதி பண்ணணும்னா கடன் போகும். இன்னொன்னு என்னன்னா நோய் போகும். ருணமும் போகும், நோய் போகும், கடனும் போகும். அப்படி ஒரு யாகம் தான் நாளை காலையில. அதை தொடர்ந்து சங்கடகர சதுர்த்தி ஹோமம், சங்கடகர கணபதி, சரபர் சூலினி துர்கா ஹோமம். அதுக்கப்புறம் மகாமிருத்யுஞ்சய யாகம் இருக்கு. அது வந்து நோய் இல்லாம ஆக்கி ஆயுள் திருப்தியா கொடுக்கிறவர். நோய் இல்லாம ஆக்கி ஆயுள் திருப்தியா கொடுக்கிறவர். அந்த யாகத்துல எல்லாரும் கலந்துக்கலாம். கலந்துகிட்டு பலன் அடையணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஒவ்வொரு நாளும் காலையில விசேஷமான ஹோமங்கள் இருக்கு, பூஜை இருக்கு. 6 நாளும் 11ஆம் தேதி வரையிலும் எல்லாரும் அவசியம் கலந்து கொண்டு கேட்டுக்கொண்டு அன்புடன் உலக மக்கள் அனைவரும் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.